தமிழ்நாடே ஊட்டி போல நமக்கு சில்லுன்னு மாறப்போது. அந்த அளவிற்கு நமக்கு வெயிலுடைய தாக்கம் குறைந்து மழை வாய்ப்புகள் அதிகரிக்கும் அப்படின்னு சொல்லி தான் நம்ம பார்க்க போறோம். நண்பர்களே, மறக்காம நீங்க லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணி தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்க. ஒவ்வொரு நாளும் துல்லியமான வானிலை அறிக்கை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு அறிவிப்புகள்ல கொடுத்துக்கிட்டே இருக்கிறோம். பாருங்க, நாளுக்கு நாள் மழை வாய்ப்புங்கிறது அதிகமாயிட்டே இருக்கு. நம்ம என்னைக்கு மே 7ஆம் தேதியிலிருந்து மழை வாய்ப்புகள் நிறைய இருக்கும்னு சொல்லியிருந்தோம். அன்றையிலிருந்து மே 7ஆம் தேதியிலிருந்து மழை தொடர்ந்து வந்துகிட்டே தான் இருக்கு. நிறைய மாவட்டங்கள்ல மழை பெய்திருக்கு. கமெண்ட்ஸ்ல போட்டிருக்கீங்க, சூப்பர் ப்ரோ, நீங்க சொன்ன மாதிரியே செம்ம மழை வந்திருக்கு. கொஞ்சம் லேட் ஆனாலும் நல்ல மழை பொழிவு, எங்களுக்கு வந்து ரொம்ப திருப்தியா இருக்கு. இந்த கோடை வெயிலுக்கு அடிச்ச வெயிலுக்கு மிகவும் பலத்த மழை வந்து பெய்திருக்கு அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் உங்க கமெண்ட் செக்ஷன்ல நீங்க தெரியப்படுத்திருந்தீங்க. அதே போல எந்த நேரத்துல மழை வருதுன்னு சொல்லியிருந்தீங்க. அதிகாலை நேரங்கள், இரவு, நள்ளிரவுல எங்க ஊர்ல வந்து மழை வந்துச்சு, காலை நேரங்கள், பகல் நேரங்கள்ல மழை வரல அப்படிங்கிறதையும் நீங்க தெரியப்படுத்திருந்தீங்க. நம்ம எப்படியெல்லாம் வானிலை அறிக்கை சொன்னோமோ அதே போலதான் தமிழ்நாட்டுல ஒவ்வொரு நாளும் மழை பொழிவு அப்படிங்கிறது பதிவாகிட்டு இருக்கு. இப்போ கடந்த ஒரு 3 நாளா நம்ம எடுத்து பார்க்கும்போது 5லிருந்து 10 சென்டிமீட்டருக்குள்ளாக இந்த மழை பொழிவு அப்படிங்கிறது தமிழ்நாட்டுல பதிவாகியிருக்கு. ஒவ்வொரு நாளும் பல்வேறு மாவட்டத்துல கனமழை அப்படிங்கிறது பெய்துகிட்டு தாங்க இருக்கு. மேற்கு தொடர்ச்சி மலையொட்டிய மாவட்டங்கள், தென் மாவட்டங்கள், கடலோர மாவட்டங்கள், டெல்டா மாவட்டங்கள், உள் மாவட்டங்கள் என பல்வேறு பகுதிகளில் மழை வாய்ப்பு அதிகரிச்சிருக்கு. ஆனாலும் சில மாவட்டத்துல மழையே பெய்யாம வெறும் மழை வருவது போல வெறும் அந்த மேகக்கூட்டங்கள் மட்டும்தான் வந்துகிட்டு இருக்கே தவிர மற்றபடி பெருசா மழையை பார்க்க முடியல. அதுலயும் ஒரு சில மாவட்டங்கள் நம்ம பட்டியலில் வச்சிருக்கிறோம். ஏற்கனவே கனமழை கொட்டி தீர்த்து 10 சென்டிமீட்டர், 13 சென்டிமீட்டர் பெய்த மாவட்டத்தினுடைய பட்டியலும் நம்ம கையில இருக்கு. அப்போ வரப்போகிற நாட்கள்ல இந்த பெய்யாத பகுதின்னு இருக்குல்ல, அங்கெல்லாம் மழை எப்படி இருக்கும் அப்படின்னா மிக கனமழை கண்டிப்பா இருக்கு. 10 சென்டிமீட்டருக்கு மேலதான் அந்த மழை வாய்ப்பு அப்படிங்கிறது பதிவாகும். வரக்கூடிய நாட்கள்ல தென் மற்றும் மேற்கு தொடர்ச்சியில் பலத்த மழை வெளுத்து வாங்கி விட்டுரும். இப்ப நேற்றைக்கெல்லாம் பாருங்க, மாலை நேரங்களுக்கு அப்புறம் நல்ல மழை பொழிவு. பகல் நேரங்கள் ஏதோ மழையே வராதது போலவும் வெயில் பயங்கரமா இருந்துச்சு தென் மாவட்டத்துல. அதுக்கப்புறம் படிப்படியா அந்த மதுரையிலிருந்து கன்னியாகுமரி வரை இருக்கக்கூடிய தென் மாவட்ட பகுதிகளுக்கு பரவலான மழை பொழிவு அப்படிங்கிறது பதிவாக தொடங்கிச்சு. அப்படியே கொஞ்சம் கொஞ்சமா தீவிரமாகி மேற்கு தொடர்ச்சி மலையொட்டிய பகுதிகளுக்கும் சேலம் மாவட்டத்தில் ஒரு சில இடங்களிலும் நேற்றைய தினங்களில் பரவலான மழை வாய்ப்புகளை பார்த்தோம். இனி வரும் நாட்களிலும் கனமழை தீவிரமாகும். எங்கெல்லாம் சரியா மழை வரலையோ அங்கதாங்க கனமழை வந்து ரொம்ப அதிகரிக்க வாய்ப்பு இருக்கு. அதுல குறிப்பா அந்த கடலோர மாவட்டங்கள், கடலூர், விழுப்புரம், புதுச்சேரி, காரைக்கால், கள்ளக்குறிச்சி பக்கம்லாம் எங்களுக்கு மழை வரணும்னு கேட்டிருந்தீங்க. கவலையே படாதீங்க, உங்களுக்கு கனமழை படிப்படியாக தீவிரமாகிடும். பகுதியான மழையா இப்போ வந்து பதிவாயிட்டு இருக்கு. இப்போ சென்னையிலேருந்து புதுக்கோட்டை வரைக்கும் எடுத்துக்கிட்டோம்னா மாவட்டத்துல எல்லா இடங்களிலும் வந்து கனமழை கிடையாது. ஏதோ சில இடத்துல லேசான மழை, சில இடத்துல மிதமான மழையா பெய்து கொண்டிருக்கு. இது எல்லாமே நமக்கு இன்னும் தீவிரமடைந்து ஒரு 7 முதல் 10 சென்டிமீட்டர் மழை வரை அடுத்து வரக்கூடிய மே 14ஆம் தேதியிலிருந்து 18ஆம் தேதிக்குள்ளாக பரவலாக அந்த மழை வாய்ப்புகள் அதிகரிக்க தொடங்கிரும். சரி, அதெல்லாம் ஒரு பக்கம் இருக்கட்டுங்க. எங்களுக்கு எப்படி அதி கனமழைலாம் வருமான்னு கேட்குறாங்க. மேற்கு தொடர்ச்சி மலையொட்டிய மாவட்டத்தில் அதி கனமழைக்கு வாய்ப்பு இருக்கா? கண்டிப்பாக இருக்குது. 10லேருந்து 15 சென்டிமீட்டரில் மிக கனமழை பெரும்பாலும் பதிவாகிறோம். படிப்படியாக இந்த தென்மேற்கு பருவமழை தீவிரம் அடையும் போது அதி கனமழையும் உறுதியாக உங்களுக்கு வந்து எதிர்பார்க்கலாம். அதாவது 100%க்கும் மேலான மழை பொழிவு தென்மேற்கு பருவமழை காலகட்டங்களில் ஒரு 100%க்கும் மேலே தான் பெய்ய வேண்டிய சராசரி மழை பொழிவை விட அதிகமாக தான் நமக்கு தமிழ்நாட்டில் மழை கிடைக்கும். அதில் எந்த விதமான மாற்றம் கிடையாது. இப்போ அடுத்ததாக நம்ம உள் மாவட்டங்கள் பற்றி பேசியே ஆகணும். ஈரோடு, திருப்பூர், சேலம், கரூர், நாமக்கல் 100% இந்த மாவட்டம் முழுவதும் மழை வந்துருச்சான்னு கேட்டால் கண்டிப்பாக இல்லை. ஈரோடுல கொஞ்சம் இடங்கள், திருப்பூர்ல சில பகுதிகள், அதுக்கப்புறம் கரூர், நாமக்கல்ல ஆங்காங்கே. இப்படியே நமக்கு வந்து பகுதியாக எத்தனை நாள் தாங்க மழை வரும்? ஒரு மாவட்டம் முழுவதும் மழை வந்தா கூட பரவாயில்ல, அங்கொன்று இங்கொன்றும் மழை வருது. எங்க பக்கத்து ஊர்ல கனமழை வந்திருக்கு, ஆனா எங்க ஊர்ல மழை வரலன்னு சொல்லி நாமக்கல்ல இருந்து சொல்லியிருந்தாங்க. நாமக்கல்ல இருந்து சேலம் போற வழிகள்ல சில இடங்கள்ல மழை வந்துச்சு, ஆனா எங்களுக்கு மட்டும் மழை வரல. அதே போல கோயம்புத்தூர் மாவட்டங்கள்ல கமெண்ட் பண்ணியிருக்கீங்க, மேட்டுப்பாளையம், காரமடை போன்ற பகுதிகள்லாம் மழை வருது, ஆனா எங்களுக்கு சரியா மழை கிடைக்கிறது இல்லை அப்படின்னு ஒவ்வொரு பகுதியிலிருந்தும் அந்தந்த ஊர்ல இருந்தும் நீங்க கமெண்ட்ஸ் பண்ணியிருந்தீங்க. அதுதான் பகுதியான மழை பொழிவுங்கிறது மே 13 வரைக்கும் கண்டிப்பா இருக்க தான் செய்யும். ஒரே மாவட்டத்துல சில இடத்துல கனமழை கிடைக்கும், அதே மாவட்டத்துல சில இடத்துல லேசானது முதல் மிதமான மழை மட்டுமே பதிவாக வாய்ப்பு இருக்கு. அப்படிப்பட்ட மழை தான் உள் மாவட்டத்துல வந்துகிட்டு இருக்கு. இப்ப எல்லா நாளுமே வேலூர்ல மழை வருமானா கண்டிப்பா அதுக்கு வாய்ப்பு கிடையாது. இன்றைக்கு வந்து தருமபுரி, சேலம் மாவட்டங்கள்ல மழை வருது அப்படின்னா நாளைய தினங்கள்ல கிருஷ்ணகிரி, தருமபுரி உள்ளிட்ட பகுதிகள், வேலூர், திருப்பத்தூர், ராணிப்பேட்டையில மழை எதிர்பார்க்கலாம். ஒவ்வொரு நாளும் ஒரு சில மாவட்டங்களில் மட்டுமே மழை பெய்துகிட்டு இருக்கு. இந்த நிலைமை மே 13 வரைக்கும் தான். மே 13 வரைக்கும் தான் இது போல பகுதியான மழை பொழிவு அங்கொன்று இங்கொன்றும் பகுதியா இருக்கும். சரி, அதுக்கப்புறம் எப்படிங்க மழை ரொம்ப பயங்கரமா இருக்கா? மே 14க்கு அப்புறம் பயங்கரமா மழை இருக்குன்னா கண்டிப்பா இருக்கு. மிக கனமழை முதல் அதி கனமழையே நம்ம எதிர்பார்த்திடலாம். திருச்சிராப்பள்ளி உள்ளிட்ட மாவட்டங்களோட சிறப்பான மழை கிடைச்சிருக்கு. சமயபுரத்துல நல்ல மழைங்க, 7 சென்டிமீட்டருக்கு மேல மழை வந்திருக்கு. திருச்சிராப்பள்ளி மாவட்டம் சமயபுரத்துல நல்ல மழை வந்திருக்கு. நிறைய பேர் திருச்சியில தாங்க வெயில் ரொம்ப கொளுத்திக்கிட்டு இருக்கு, ஆனா இங்க மட்டும்தான் மழையே வரமாட்டேங்குதுன்னு சொல்லியிருந்தீங்க. உங்களுக்கு நல்ல மழை வந்திருக்கு. திருச்சிராப்பள்ளி மாவட்டங்கள், பெரம்பலூர், அரியலூர்ல கூட விட்டு விட்டு சில சமயங்கள்ல மழை வர ஆரம்பிச்சிருக்கு. இது எல்லாமே ஒரு ஆரம்பம் தான். இன்னும் நமக்கு அடுத்து வரக்கூடிய நாட்கள்ல மழை வாய்ப்புகள் ரொம்பவே தீவிரம் அடையும். வட தமிழக கடலோர மற்றும் டெல்டா மாவட்டத்தில் வரக்கூடிய நாட்கள்ல மிக கனமழை அப்படிங்கிறது தீவிரமாக வாய்ப்பு இருக்கு. இப்போ உள் மாவட்டங்கள்லாம் பார்த்தோம், வேலூர்லேருந்து சேலம் வரைக்கும் நேற்றைக்கு மழை வந்திருக்கு. சேலம் மாவட்டத்தில் இளம்பிள்ளை மற்றும் அதன் சுற்றுவட்டார பகுதிகள், அதை தொடர்ந்து மேட்டூர் பகுதிகள், சேலம் மாவட்டத்தினுடைய மேற்கு பகுதிகளில் மேட்டூர் போன்ற இடங்கள்ல நமக்கு மிதமானதுலேருந்து கனமழை அப்படிங்கிறது பெய்திருக்கு. தருமபுரி மாவட்டத்தில் சில இடங்களில் லேசான மழை, சில இடங்களில் மிதமான மழையாக பதிவாகியிருக்கு. இன்னும் மழை தீவிரமடையும். அதுதான் கொஞ்சம் கொஞ்சமா கடந்த ஏப்ரல் மற்றும் மார்ச் மாதங்கள் எடுத்துக்கோங்க, ஒரு சொட்டு கூட மழை கூட நம்ம தமிழ்நாட்டில் கிடையாது. இப்படி பார்க்கிற ஒரு மழையை கூட நம்ம வந்து ஏப்ரல் மாதத்துல பார்க்கவே இல்லை. எல்லா மாவட்டங்களிலும் ஒரு வறட்சி, வறண்ட வானிலை, ஒரு மேக கூட்டங்கள் கூட நம்மளால பார்க்க முடியாத அளவுக்கு தான் ஏப்ரல் மாதத்துல இருந்துச்சு. இப்போ மே மாதத்திலிருந்து மழை தீவிரமாகும்னு சொல்லியிருந்தோம். அதே போலவே 7ஆம் தேதிக்கு அப்புறம் இப்போ பெய்துட்டு இருக்க மழை பொழிவு கிட்டத்தட்ட இப்போ இன்னும் ஒரு சில மாவட்டங்கள்ல 13 சென்டிமீட்டர், 15 சென்டிமீட்டர், 10 சென்டிமீட்டர்லாம் மழை வந்து பதிவாயிட்டு இருக்கு. உதாரணமாக நேற்றைக்கு எடுத்துக்கோங்க, தருமபுரி மாவட்டங்கள் தமிழ்நாட்டிலேயே நேற்றைக்கு வந்து தருமபுரி மாவட்டங்களில் தான் அதிகப்படியான மழை பொழிவுலாம் பதிவாக ஆரம்பிச்சிருக்கு. அதாவது கடந்த 24 மணி நேரத்தில் 10 சென்டிமீட்டர், கிட்டத்தட்ட ஒரு 10 சென்டிமீட்டர் மழை வரைக்கும் தருமபுரியில பெய்திருக்கு. மழை தீவிரமாக தொடங்கியிருக்கு. இதெல்லாம் வந்து அடுத்து வரக்கூடிய வாரங்களில் 15 சென்டிமீட்டராக மேலும் தீவிரமடையும். தொடர்ந்து நம்ம பார்க்கலாம் கடலோர மற்றும் டெல்டா மாவட்டங்கள், தஞ்சை, நாகை, திருவாரூர், அரியலூர், பெரம்பலூர், திருச்சி, புதுக்கோட்டை உள்ளிட்ட இடங்களிலும் பரவலான மழை பொழிவுகள் அப்படிங்கிறது தீவிரமாகும். உதாரணமாக திருச்சிராப்பள்ளி மாவட்டங்கள் நம்ம பார்த்தோம் எப்படி மழை வாய்ப்பு வந்து அதிகரிக்க ஆரம்பிச்சிருக்குன்னு. திருச்சி மட்டும் இல்லை, அப்படியே உங்க பக்கத்தில் இருக்கக்கூடிய புதுக்கோட்டை மாவட்டமும் மழை வாய்ப்பு அதிகரிக்கும். புதுக்கோட்டை, திருச்சி, அரியலூர் மற்றும் பெரம்பலூர் மாவட்டத்தில் மழை வாய்ப்புகள் அப்படிங்கிறது தொடர்ந்து தீவிரமாகிட்டே இருக்கும். சரி, எந்த தேதியிலிருந்து ஒரு மிக கனமழையிலிருந்து அதிக கனமழை வரைக்கும் பார்க்கலாம் அப்படின்னா, குறிப்பாக மே 14ஆம் தேதியிலிருந்து 18ஆம் தேதி வரை தமிழ்நாடு முழுவதும் கடும் கனமழை அப்படிங்கிறது உறுதியாகியிருக்கு. எந்த மாற்றமும் இல்லை, கண்டிப்பா மழை உண்டு. 200% மழை உண்டு. மே 14ஆம் தேதியிலிருந்து 18 அல்லது 19 தேதி வரைக்கும் இந்த மழை நீடிக்கும். 14ஆம் தேதி அப்படியே நமக்கு சீராக அப்படியே மழை வாய்ப்புகள் ஆரம்பிக்க தொடங்கி 16, 17 உச்ச நிலையில இருக்கும். பயங்கரமான மழை பொழிவுலாம் தமிழ்நாட்டில் பதிவாகிறோம். கடந்த 24 மணி நேரத்தில் எங்கெங்கெல்லாம் மழை வந்து பதிவாயிருக்கு, அதாவது நேற்று காலை வரை பெய்த மழை அளவு: தருமபுரி மாவட்டம் 10 சென்டிமீட்டர், திருச்சியில் 7 சென்டிமீட்டர், ஈரோடு மாவட்டத்தில் 6 சென்டிமீட்டர் மழையும், கன்னியாகுமரியில் 5 சென்டிமீட்டர், மதுரையில் 4 சென்டிமீட்டர் மற்றும் சேலத்தில் 3 சென்டிமீட்டர் மழையானது பதிவாயிருக்கு. தொடர்ந்து படிப்படியாக மழையினுடைய தீவிரம் முன்னேறி அனைத்து மாவட்டத்திற்கும், இங்கே மட்டும்தான் மழை வரும் அங்கெல்லாம் மழை வராது அப்படிலாம் இல்லை, அனைத்து மாவட்டத்திற்கும் கனமழை உறுதியாக இருக்கும். மறக்காம நீங்கள் லைக் பண்ணுங்க, எல்லாருமே சப்ஸ்கிரைப் பண்ணி தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்க.